முழந்தால் படியிடுவோம் தூய சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் பகைவரிடமிருந்து எங்களை மீட்டெருளும் எங்கள் இறைவா தந்தை மகன் தூயாவியாரின் பெயராலே ஆமை நிலையான் புகழுக்குரிய தூய்மை மேற்கு நற்கருணை கீ கா ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக உண்டாகது நிலையான புகழுக்குரிய தூய்மை மேற்கு நற்கருணைக்கு எல்லா ஆராதனையும் உகழும் ஆட்சியும் உண்டாக கடுவது ய புகழ் தூய்மை மேல் நற்கருணைக்கு எல்லா ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக ஆண்டவருடைய தூதர் மரியாவுக்கு தூதுரைத்தார் தூயாவினால் அவர் கருத்தாங்கினால் அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவர் உம் உடனே பெண்களுக்குள் பேரு பெற்றவன் உம்முடைய திருவயிற்றின் கண்ணியாக இறைவனின் தாயே இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலை வேண்டிக் கொள்ளும் இதோ ஆண்டவருடைய அடிமை உமது சொற்படியே எனக்காகட்டும் அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் பேரு பெற்றவன் உம்முடைய திருவைற்றின் கண்ணியாக இப்பொழுதோ வாக்கு மனிதரானார் நம்மடியை குடிகொண்டார் அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் பேரு பெற்றவன் இரே உமுடைய திருவயிற்றின் கண்ணியாக பேரு பெற்றவரே இறைவனின் தாயேன் கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படியாக இறைவனின் தூய் அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் இறைவா உம் திருமகன் மனிதனானதை உம்முடைய வழியாக அறிந்திருக்கின்றோம் அவருடைய வாடுகளினாலும் மரணத்தினாலும் நாங்கள் உயிர்ப்பின் மகிமை பெற உமது அருளை பொழிய உம்மை மன்றாடுகின்றோம் ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆள் தந்தைக்கும் மகனுக்கும் ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் இருப்பதாக ஆவேன் தந்தைக்கும் மகனுக்கும் ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதோ வேண்டென்றும் இருப்பதாக ஆவீன் இறை இறக்க ஜபமாளை குணமளிக்கும் ஜெபம் பக்கம் முப்பத்தி மூன்று இயேசுவே நீர் என்னை சுகமாக்க காயப்பட்டீர் உங் காயங்களால் என்னை சுகமாக்கும் நீர் சிந்திய இரத்தத்தால் என் பாவங்களையும் என் முன்னோர்களின் பாவங்களையும் மண்ணையும் உம் உயிர் வல்லமையினால் பல்லமையினால் தூய ஆவி எண்ணில் புளிந்திரளும் ஆமேன் ஆண்டவரே என்னையும் என் குடும்பத்தாரையும் மிகவும் நெருக்கமானவர்களையும் அமலுறுப்பு ஒப்பு கொடுக்கிறேன் எங்கள் வாழ்வை புனிதப்படுத்தி புதிர் சுகமாக்கி எங்களுக்கு அற்புதங்களை தாரும் ஆமேன் தொடக்க சிபம் உம் மரணத்தினால் வாழ்வின் ஊற்றுக்கண் ஆன்மாக்களுக்காக பொங்கி எழுந்தது அனைத்துலகத்திற்கான பெருங்கடல் திறக்கப்பட்டது வாழ்வின் ஊற்றே அளவில்லா உம் இரக்கத்தினால் அனைத்துலகத்தையும் சூழ்ந்து உம்மையே எங்கள் மேல் பொழிந்தேன் இயேசுவின் இதயத்திலிருந்து இரக்கத்தின் ஊற்றாக எங்களுக்காக பொங்கி எழுந்து ரத்தமே தண்ணீரே நான் உன்மீது நம்பிக்கை வைக்கின்றேன் ஆமேன் விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே உமது பெயர் தூயதன போற்ற பெறுக உமது ஆட்சி வருக உமது திருவுளம் பின் உலைகள் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியோம் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதே தீமையிலிருந்து எங்களை விடுவிக்கிறோம் ஆமேன் அருள் மிக பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பேர் பெற்றவர் உம்முடைய திருவயிற்றின் கண்ணியாக ஈசுவம் பேரு பெற்றவரேதோ எங்கள் தந்தைக்கும் மகனுக்கும் ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக தொடக்கத்தில் போல இப்பொழுதும் எப்பொழுதும் இருப்பதாக ஆவேன் நம்பிக்கை அறிக்கை விண்ணகத்தையும் மன்னகத்தையும் படைத்து எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளை நம்புகிறேன் அவருடைய ஒரே மகனாகிய நம் கிறிஸ்துவை நம்புகிறேன் இவர் தூய ஆவியாரால் கருபற்று தூய கண்ணி மரியாதமிருந்து பிறந்தார் பொகுதி விழாத்தின் அதிகாரத்தில் பாடுபட்டு சிலுவையில் அறையப்பட்டு இறந்து அடக்கம் செய்யப்பட்டார் பாதாளத்தில் இறங்கி மூன்றாம் நாள் உயிர் கிழந்தார் விண்ணகத்துக்கு எழுந்திரளி எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளின் பல வீட்டிருக்கிறார் அவ்விடத்தில் இருந்து வாழ்வோருக்கும் இறந்தோருக்கும் தீர்ப்பு வழங்க மீண்டும் வருவார் தூய ஆவியானவரை நம்புகிறேன் தூய கத்த உழைக்க திரு அவையை நம்புகிறேன் தூயவர்களின் உறவு ஒன்றிப்பை நம்புகிறேன் பாவ மன்னிப்பை நம்புகிறேன் உடலின் உயிர்ப்பை நம்புகிறேன் நிலை வாழ்வை நம்புகிறேன் ஆவேன் கரங்களை உயர்த்தி பாடுவோம் இரக்கமாயிரும் ஈரைவாயக்கமாயிரும் இரக்கமாயிரும் ஈரைவா இரக்கமாயிரும் இணைந்து பாடுவோம் இறைவாயிரக்கமாயிரும் இந்த முதலாவது இரையிறக்கபமாலையில் நாம் இணைந்து சொல்ல வேண்டிய பதில் வார்த்தைகள் நித்தியபிதாவே எமது பாவங்களுக்காகவும் உலகின் பாவங்களுக்காகவும் பரிகாரம் செய்யும்படியாக உமதேச குமாரனாகிய எமது இயேசு கிறிஸ்துவின் உடலையும் ரத்தத்தையும் ஆன்மாவையும் தெய்வீகத்தையும் உமக்கு ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசு இயேசுவின் பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் தின்பகரமான பாடுகளை பார்த்த எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்தே எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் பரிசுத்த பரிசுத்த தேவனே நித்திய பரிசுத்த தேவனே எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இரக்கமாயிரும் இறைவாயக்கமாயிரும் இரக்கமாயிரும் இறைவா இரக்கமாயிரும் இணைந்து பாடுவோம் இரக்கமாயிரும் இறைவா இரக்கமாயிரும் இரக்கமாயிரும் இறைவா இரண்டாவது இரையிறக்காலையில் நாம் இணைந்து சொல்ல வேண்டிய பதில் வார்த்தைகள் உலகின் பாவங்களுக்காகவும் பரிகாரம் செய்யும்படியாக உமது குமாரனாகிய எமது ஆண்டவன் உடலையும் இரத்தத்தையும் ஆன்மாவையும் தெய்வீகத்தையும் துன்பகரமான பாடுகளை உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசு துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் பரிசுத்த வல்லுமிக்க எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இறக்கமாயிரும் இரகமாயிரும் இரக்கமாயிரும் இரகமாயிரும் இறைவாயிரக்க மாயிரும் இணைந்து பாடுவோம் இரக்கமாயிரும் இது மூன்றாவது இறை இறக்கஜபம் ஆளையில் நாம் இணைந்து சொல்ல வேண்டிய பதில் வார்த்தைகள் நித்திய பிதாவே எமது பாவங்களுக்காகவும் உலகின் பாவங்களுக்காகவும் பரிகாரம் செய்யும்படிய உமது வைசகுமாரனாகிய எமது இயேசு கிறிஸ்துவேன் உடலையும் ரதத்தையும் ஆன்மாவையும் தெய்வீகத்தையும் உமக்கு ஒப்பு கொடுக்கின்றோம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் மீதும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுக பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் பரிசுத்த தேவனை எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இரக்கமாயிரம் இரக்கமாயிரம் இறைவா இரக்கமாயிரம் இணைந்து பாடுவோம் இரக்கமாயிரும் இறைவாயிரக்கமாயும் இரக்கமாயிரும் இறைவா இரக்கமாயிரும் நான்காவது இறைக்கு ஜெப மாலையில் நாம் இணைந்து சொல்ல வேண்டிய பதில் வார்த்தைகள் நித்திய பிதாவே எமது பாவங்களுக்காகவும் உலகின் பாவங்களுக்காகவும் பரிகாரம் செய்யும்படியாக உமது நேசு குமாரனாகியே எமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலையும் இரத்தத்தையும் ஆன்மாவையும் தெய்வீகத்தையும் உமக்கு ஒப்பு துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் உலகின் மீதும் இரக்கமாயிரும் எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகில் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகில் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகில் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் இரக்கமாயிரும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் பரிசுத்த தேவனை மிக்க பரிசுத்த தேவனை நித்திய பரிசுத்த தேவனை எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் ஆயிரம் ஆயிரம் இரக்கமாயிரம் ஈரைவா இரக்கமாயிரம் இணைந்து பாடுவோம் ஈரக்காயிரம் இந்த ஐந்தாவது இரையரக்கஜபாலே நாம் அனைவரும் உழந்தால் படியிடுவோம் இணைந்து சொல்ல வேண்டிய பதில் வார்த்தைகள் நித்திய பிதாவே எமது பாவங்களுக்காகவும் உலகின் பாவங்களுக்காகவும் பரிகாரம் செய்யும்படியாக உமது ஈச குமாரன் ஆகிய இயேசு ஆண்டவன்வேன் உடலையும் ரத்தத்தையும் ஆன்மாவையும் தெய்வீகத்தையும் உமக்கு உமாக்கு இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்தேன் எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்தேன் எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்தேன் எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்தேன் எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கம் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்தேன் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடகளை பார்த்தேன் எங்கள் மீதும் உழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்து எங்கள் மீதும் உழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடுகளை பார்த்தேன் எங்கள் மீதும் உழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரம் பாடுகளை எங்கள் மீதும் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடகளை பார்த்த எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் இயேசுவின் துன்பகரமான பாடகளை பார்த்த எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் பசுத்த தேவனை மிக்க பரிசுத்த தேவனை நெத்திய பரிசுத்த தேவனை எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் பரிசுத்த தேவனை வல்லமை பரிசுத்த தேவனை நித்திய தேவனை எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் பரிசுத்த தேவனை வல்லமைக்க பரிசுத்த தேவனை நித்திய பரிசுத்த தேவனை எங்கள் மீதும் முழு உலகின் மீதும் இரக்கமாயிரும் யிரம் இறைவாயிரக்க மாயிரம் இரகமாயிரம் இறைவாயிரக்க மாயிரும் இணைந்து பாடுவோம் இரக்கமாயிரம் இறைவாயிரக்கமாயும் நித்திய பிதாவே முடிவில்லா இரக்கமும் குறைவில்லா மனது உடைய வெட்டகமே எம்மை கருணை கண் நோக்கி உம் இரக்கத்தை எம்மீது மிகுதியாக்கும் துன்ப நேரங்களில் நாங்கள் துவண்டு விடாமல் மிகுந்த மன உறுதியோடு உம்முடைய சித்தத்திற்கு எமையே அர்ப்பணிக்க அருள் புரியும் இதுவே உமது அன்பும் இரக்கமும் ஆகும் ஆமேன் இறை இரக்கம் என்றாட்டு அன்பும் இரக்கமும் உள்ள இயேசுவே உம்மை அன்பு செய்வோர் வாழ்வு என்றும் தாங்குபவரே அனைத்தையும் வாழ வைக்கும் அன்பின் திருவுருவே பாவிகளின் நம்பிக்கையும் மீட்பும் ஆனவரே மனு எடுத்து எங்களில் ஒருவராக வாழ்ந்தவரை இதோ அசைக்க முடியாத முழு விசுவாசத்துடன் உமது திருத்தலத்தில் கூடியுள்ளோம் உமது இரக்கத்தின் ஊற்றிலிருந்து எங்களுக்கு அருள் தாரும் அநாதிகளையும் விதவைகளையும் வருகையோரையும் பாவிகளையும் ஆதரவற்றோரையும் ஒடுக்கப்பட்டவர்களையும் உமது அன்பு கரங்களால் உமது இரக்க பெருக்கத்தினால் எங்கள் அனைவரையும் காப்பாற்றும் அன்பின் திருவுருவை ஒற்றுமையின் அடையாளமை விண்ணக மருத்துவரை தீராத நோய் வறுமை துன்புதல்களால் சோர்வற்று ஒற்றுமை அமைதி இல்லாமல் அலையும் எங்களுக்கு ஆறுதல் தாரம் ஓ என் இனிய இயேசுவே பாவம் கண்ணீரோ உன் மீது நான் அன்றாட உணவாய் இருப்பதாக உமது ஆலயமாக அமைவதாக மரண வேளையில் என் ஆன்மாவை உமது நிதி இறைப்பாட்டியில் ஏற்றுக்கொள்ளும் ஆமேன் அனைவரும் எழுந்து நிற்போம் நம்முடைய குடும்பங்களை இயேசுவன் திரு பாதத்தில் அர்ப்பணிப்போம் திரு எங்கள் குடும்பங்களை உமக்கு அர்ப்பணிக்கின்றோம் நன்றி கூறுகின்றோம் எங்களை ஆசிர்வதையும் எப்பொழுதும் இறை பிரசனத்தை உணர்ந்து வாழ வரம் தாரும் பலவீனங்களுக்கு வளத்தையும் செல்வம் உடையவர்கள் பிறருக்கு உதவி செய்யும் நல்ல மனதையும் தந்திரலும் விதவைகளுக்கும் அநாதை பிள்ளைகளுக்கும் நாங்கள் உதவியாய் இருக்க செய்திடலாம் சிறையில் தனிமையில் நோயில் துன்பத்தில் இருக்கின்றவர்களை ஆசிர்வதையும் உலகில் உள்ள ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் விசுவாசத்தையும் தெய்வயத்தையும் நல்ல ஒழுக்கத்தையும் பணிவையும் அறிவையும் தந்திரலும்